வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சமீபத்தில் ஒரு தோழியோட கமெண்ட் வந்து பார்த்துருந்தேன். அக்கா, நான் வந்து எப்போ தான் கர்ப்பமாவேன்னு எனக்கு தெரியல, என் உடம்பு சரியாக தான் இருக்குது, ஆனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத போதும் எனக்கு வந்து கரு உண்டாக மாட்டேங்குது, இதுக்காக ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது உங்களால் கருத்தரிக்க முடியும், உங்கள் கருப்பை வந்து கருத்தரிக்க தயாராக தான் இருக்குது, உங்ககிட்ட எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்றதுக்கான சில விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இது போல தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு தான் அர்த்தம். கண்டிப்பாக சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பேர் உண்டாக போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு பெண்ணுக்குமே அந்த மாத விலக்கு நேரம்ங்கிறது ஒரு த்ரில்லர் படத்தை பார்க்குற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா இந்த மாதமாவது நமக்கு கரு உண்டாகுமா, இல்லை நமக்கு பீரியட்ஸ் ஆகிடுமா? சில சமயத்தில் சில பெண்கள் அவங்க படுகின்ற அந்த ஸ்ட்ரெஸ்னாலேயே அவங்களுக்கு கரு உண்டாகி இருந்துச்சு அப்படின்னா கூட அது ஒரு வேளை வீக்லி ப்ரெக்னென்சியாக இருக்குது, வீக்லி பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னும் பட்சத்தில் அந்த ஸ்ட்ரெஸ்னாலேயே அவங்களுக்கு வந்து தேவையான ஹார்மோன் சரியாக சுரக்காமல் போகிறதுனால கரு கலைஞ்சு வெளியே வந்துடும். அந்த பெண் வந்து கர்ப்பமாக தான் இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கருக்கலைப்பு வந்து நடந்துடும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. உங்களுடைய மாத விலக்கு நேரம் வரும் பொழுது எந்தெந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கே, இது வந்து ப்ரெக்னென்சியா இல்லை பீரியடா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேருந்து கொஞ்சம் முதல்ல வெளியே வாங்க. இது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா நானும் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதை ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், உங்களுடைய பீரியட்ஸ் டேட் தள்ளி போகிற வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். சில தோழிகள் வந்து பீரியட்ஸ் டேட் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிடுறீங்க. அப்போ வந்து அக்கா எனக்கு வந்து சிங்கிள் லைன் தான் காமிச்சுது, இந்த வாட்டி நான் ஐயுஐ பண்ணியிருந்தேன், எனக்கு சிங்கிள் லைன் தான் காமிச்சுது, அப்போ இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலையான்னு சொல்லிட்டு ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே சிலருக்கு வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் சுரப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா கூட அந்த யூரின் pregnancy டெஸ்ட்டில் தெரியக்கூடிய அந்த ரெண்டு லைன் தெரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஹெச்சிஜி ஹார்மோனுடைய சுரப்பு குறைவாக இருக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் ப்ரெக்னென்ட் இல்லை அப்படின்ற முடிவுக்கு நீங்கள் வந்துடாதீங்க. நீங்கள் அந்த அந்த ஸ்ட்ரிப்பை வந்து முதல்ல செக் பண்ணி நீங்கள் நெகட்டிவ் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உங்கள் மனதில் வரக்கூடிய ஒரு விதமான கவலை உங்களுக்கு புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய அந்த குழந்தையை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து பீரியட்ஸ் டேட் தள்ளி போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி pregnancy டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, இப்போது உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா தான் இருக்கீங்க, உங்களோட uterus வந்து கருத்தரிக்க தயாராக இருக்குது அப்படிங்கிறதுக்கான முதல் அறிகுறியாக நம்ம எதை பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக இர்ரெகுலராக இருந்த பீரியட் வந்து உங்களுக்கு ரெகுலரைஸ் ஆகிருக்கும். அதாவது கரெக்டாக ப்ராப்பராக வந்து இருபத்தி எட்டு நாள்லேருந்து முப்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் தொடர்ச்சியாக வந்து முப்பத்தி மூணு நாள்லேயே வந்து பீரியட்ஸ் ஆகலாம், இல்லை முப்பத்தி ஐந்தாவது நாள்லேயே வந்து பீரியட்ஸ் ஆகலாம், இல்லை இருபத்தெட்டு நாளுக்கு ஒருக்கா நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டே இருப்பீங்க. நாள் தவறாமல் மாதவிலக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப சி சுலபமாக சீக்கிரமாகவே நடந்துடும். சில ரெகுலராக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கரு தள்ளி போகிறதுக்கு காரணமும் இருக்குது. அதை நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அவங்க வந்து சரியான நியூட்ரிஷன் எடுத்துகிட்டு கரெக்டான நேரத்தில் அவங்க வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்களாலையும் வந்து கருத்தரிக்க முடியும். இரண்டாவது அறிகுறி, இந்த ஃபஸ்ட் அறிகுறியாக வந்து இரெகுலராக இருக்க பீரியட் வந்து உங்களுக்கு ரெகுலரைஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து முதல் அறிகுறியாக எடுத்துக்கலாம். இரண்டாவது அறிகுறி வந்து மனநிலையில் வந்து அதிகப்படியான மாற்றங்கள் வந்து இருக்காது. அதாவது இவ்வளவு நாள் வந்து நீங்கள் ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணியிருக்கலாம். என்னடா இது வாழ்க்கை, என்னடா இப்படி போகுது அப்படின்னு ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் கூட நீங்கள் வந்து ரொம்ப வரி பண்ணியிருக்கலாம், ரொம்ப கவலைப்பட்டிருக்கலாம். சிம்பிளாக ஏதாச்சும் வீட்டில் ஏதாச்சும் சிந்துட்டீங்க, கீழே கொட்டிட்டீங்க அப்படின்னா கூட அதுக்கு கூட அவ்வளோ டென்ஷன் ஆகி அவ்வளோ கோவப்பட்டு ரொம்ப எதுக்கு எடுத்தாலுமே ஒரு அழுகுற ஒரு சென்சிட்டிவ் பர்சனாக இருந்த நீங்கள் இப்போ சில காலமாக உங்களால் வந்து எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண முடியுது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப கவலைப்படுறதில்ல, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறதில்ல அப்படின்னா இது உங்களுடைய உடல்நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இரண்டாவது நல்ல அறிகுறியாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். எது அவங்க வாழ்க்கையில் சின்ன விஷயங்கள் நடந்தாலும் கூட ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது, ஏன் எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு அவங்க மேலேயே அவங்க கோவப்பட்டுக்கிறது, அதுக்கப்புறம் மற்றவங்க மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, எப்போவுமே வந்து அழுதுகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் இந்த மாதிரி அவங்க இருக்கிறதுக்கு காரணமும் அவங்களுக்கு ஏற்படுகின்ற அந்த ஹார்மோனல் சமநிலை இல்லாமல் போகிறது தான். ஸோ உங்களுக்கு ஹார்மோன்ஸ் எல்லாமே சமநிலையாக இருக்குது. எல்ஹெச் ஹார்மோன் சுரக்கிற நேரத்தில் எல்ஹெச் சுரக்குது, எஃப்எஸ்ஹெச் சுரக்கிற நேரத்தில் எஃப்எஸ்ஹெச் வந்து நல்லாவே சுரந்து கொடுக்குது, கருமுட்டையோட வளர்ச்சி ப்ராப்பராக இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி மூட் ஸ்விங் வந்து இருக்காது. அடுத்தது பீரியட் ஃப்ளோ. உங்களுடைய மாத விலக்கில் வரக்கூடிய அந்த பீரியட் ஃப்ளோ வந்து அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப குறைச்சலாகவும் இல்லாமல் ஒரு நார்மலான பீரியட் ஃப்ளோவாக இருக்குது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக நீங்கள் நம்பலாம், சீக்கிரமே கருத்தரிக்க போகிறீங்க அப்படிங்கிறத. சில தோழிக்கு வந்து ஒரு நாள் தான் எனக்கு பீரியட்ஸ் ஆகுது, அரை நாள் தான் பீரியட்ஸ் ஆகுது, பேடே நான் யூஸ் பண்ணுறது இல்லை, இந்த மாதிரி சொல்லக்கூடிய தோழிகளும் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியும் இல்லாமல் ரொம்ப வந்து கட்டி கட்டியாக வந்து ப்ளீடிங் வந்து போகுது, ஒரு பேடு வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு வந்து அதிகமாக வந்து ப்ளீடிங் போகிற மாதிரி இருக்குது, ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் பேடு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாமல் பீரியட் ஆரம்பித்த முதல் நாள் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக போய் இரண்டாவது நாள் கொஞ்சம் படிப்படியாக அதிகரித்து மூன்றாவது நாள் மறுபடியும் குறைஞ்சி அப்படியே நான்கு ஐந்து நாட்களில் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுற பீரியட் ரொம்பவே நார்மலான பீரியட். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு பீரியட் ஃப்ளோ வந்து இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கருப்பை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது மாதவிலக்கினுடைய நிறம். இந்த மாதவிலக்கினுடைய நிறம் வந்து சில தோழிகளுக்கு வந்து பிளாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பிளாக்காக இருக்குன்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னும் இன்னும் சில தோழிகளுக்கு வந்து ப்ரௌனாகவே தான் எனக்கு வந்து பீரியட் வந்து வருது, எப்போவுமே அது வந்து ரெட்டாகவே மாறுறதில்ல, ப்ரௌன் டிஸ்சார்ஜ் மட்டும்தான் பீரியட்ஸ் டைமில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க கமெண்ட்டில். இதற்கு காரணம் வந்து உங்களுக்கு ஒருவேளை தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்க இருக்கலாம், அல்லது ஹார்மோன் ஸ்டிமுலேட் பண்ணி மெடிசன்ஸ் மூலியமாகவோ இன்ஜெக்ஷன் மூலியமாகவோ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஹார்மோன் டேப்லெட் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரத்துக்கு, அதாவது ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் செரி ரெட் கலரில் ஒரு பிளட்டு நார்மலாக உங்களுக்கு ப்ளீடிங் எப்படி ஆகுமோ அதே போல் தான் உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா நீங்கள் உங்களோட uterus வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது. ரெண்டாவது வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து ஃபஸ்ட்டு டே வர்றது ரொம்பவே நார்மல். ஸோ ஃபஸ்ட்டு டே வர்றதை பார்த்து நம்ம பயந்துக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு டேவும் கடைசி நாள்லேயும் வர ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்பவே நார்மல் தான். நம்ம uterus இல் ரொம்ப நாளாக தேங்கி இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியே வரும்பொழுது இந்த மாதிரி பீரியட்ஸோட தொடக்கத்துலேயும் முடிவுலேயும் நமக்கு ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வர்றது ரொம்பவே நார்மலான விஷயம்தான். அதே போல் சின்ன சின்ன கட்டிகளாக வெளியே வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே ஆரோக்கியமான மாதவிலக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ப்ராப்பராக ஒவ்வொரு மாதமே டிஸ்ட்ராய் ஆகி வெளியே வந்துச்சு அப்படின்னா தான் புதிய எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து வளர ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து கரு வந்து நல்லா பிடிச்சி வளர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நார்மலான பீரியட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் கருவுற போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது கரெக்டாக உங்களுடைய ஓவுலேஷன் பீரியடில் அந்த எக் ஒயிட் மியூக்கஸோ அல்லது கொஞ்சம் பால் நிறத்தில் இருக்கக்கூடிய மியூக்கஸோ உங்களுடைய உங்களுடைய வஜினல் பகுதியில் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த டைமில் மட்டும் உங்களுக்கு வந்து உங்கள் பார்ட்னரோடு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மேலோங்கி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சியில் எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லா வளர்ந்துருக்கு. அந்த மாதம் நீங்கள் கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் குழந்தை பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு ஹார்மோன் எஃப்எஸ்ஹெச் அளவு நல்லா அதிக அளவில் இருக்கும் பொழுது தான் நமக்கு கருமுட்டை நல்லா வளரும். எல்ஹெச் ரிலீஸ் ஆகும்பொழுது ஓவுலேஷன் நடக்கும். ஸோ இந்த ப்ராசஸில் வந்து பெண்களுக்கு கொஞ்சம் அந்த பார்ட்னர் கூட இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மேலோங்கி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்பவே நல்ல அறிகுறினே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த மாதமே உங்களுக்கு பாசிட்டிவ் வர்றதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் உண்மையிலேயே முக்கியமான அறிகுறி அறிகுறி நான் லாஸ்ட்டாக சொன்னது தான். ஸோ இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தைரியமாக இருங்க. கூடிய சீக்கிரமே நீங்கள் தாய்மை அடைய போகிறீங்க அப்படிங்கிறத முழுமையாக நம்புங்க. ஸ்ட்ரெஸ் மட்டும் ஆகாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.